இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. அப்படி உங்களுக்கு பிடிக்காட்டிக்கு உங்களுடைய நண்பர்களுக்கு அனுப்பிவிடுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு பார்க்கக்கூடியதாக இருக்கும். எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் ஸ்டூடெண்ட் சதீஷ். இன்றைக்கு என்ன செய்ய போகிறோம்னா, இன்றைக்கு வந்து இறால் கறி தான் வைக்க போகிறோம். உண்மையாக இறால் கறி வந்து பல விதமாக வைக்கலாம். அதுலேயும் நான் இன்றைக்கு இறாலோட நல்ல ஊர் கத்திரிக்காய் வச்சு ஒரு கறி வைக்க போகிறேன். உண்மையாக அந்த இறாலும் கத்திரிக்காய் சேர்த்து செய்யக்குள்ள நல்ல ஒரு கூட்டுத்தன்மையாக நல்ல வடிவாக அருமையாக இருக்கும் கறி. அதை எப்படி செய்யறதை வாங்க பார்க்கலாம். இன்றைக்கு நான் வந்து ஒரு அஞ்சூறு கிராம் இறால் வந்து துப்புராக்கி வச்சிருக்கிறேன். இதோட ஒரு காத்து கிராம் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்க்கிறேன். இதோட ஒரு கொஞ்சம் உப்பு சேர்ப்போம். பிறகு நாங்கள் கரைக்கும் சேர்ப்போம். இப்போ ஒரு கொஞ்சம் உப்பை போட்டு பிரட்டி வைப்போம். இதை அப்படியே கலந்து எடுத்துட்டு நாங்கள் நீ அடுப்பை போட்டு இந்த கறிக்கு நான் இன்றைக்கு நல்லெண்ணெய் தான் பாவிக்கிறேன். உண்மையாக நல்லெண்ணெய் விட்டால் இந்த கத்திரிக்காய் சேர்ந்து விரைக்க இறால் கறி சும்மா பிரமாதமாக இருக்கும். இப்போ இங்கே எண்ணெய் சூடானதும் ஒரு தேக்கரண்டி கடுகு சேர்க்கிறேன். கடுகு லேசாக வெடிச்சு வர அரை தேக்கரண்டி பெருஞ்சீரகம் சேர்ப்போம். இதில் வந்து ஒரு பெரிய வெங்காயம் வெட்டி வச்சிருக்கிறேன். வெங்காயத்தை சேர்ப்போம். இப்போ ஓரளவுக்கு எங்களுக்கு வெங்காயம் வதங்கி வந்துருக்குது. இந்த நேரம் நான் வந்து ஒரு உள்ளிப்பூடு எடுத்து நல்ல வடிவாக வெட்டி வெட்டி வச்சிருக்கிறேன். சின்ன சின்னதாக வெட்டினா தான் எங்களுக்கு நல்லா கறி எல்லா இடத்துலையும் சேர்ந்து வரும். இப்போ இதையும் சேர்த்து வதக்கி எடுப்போம். இப்போ எங்களை உள்ளியை பாருங்கள், நல்லா பொன்னுரமாக வந்து இருக்குது. அதில் நாங்கள் நிறக்க விடாமல் இப்படி ஒரு இடப்பதமாக இருக்கைக்கு நாங்கள் இதோட கருவேப்பிலை சேர்க்கிறோம். கருவேப்பிலை சேர்த்தா தான் எங்களுக்கு நல்ல வாசம் கம கமண்டு வரும். இப்போ எங்களோட கருவேப்பிலாம் சேர்ந்து நல்லா கம கமண்டு வாசம் வருது. இந்த நேரம் ஒரு அரை தேக்கரண்டி அளவுக்கு வெந்தயம் சேர்க்கிறேன். இந்த வெந்தயம் நாங்கள் நேரத்துக்கு போட்டோம்னா அந்த நல்லா எரிஞ்சு அந்த காரல் தன்மை வந்துடும். இந்த நேரம் வெந்தயத்தை போட்டு லேசாக சூடாக்கிட்டு இதுக்கு நான் வந்து எங்களோட கறிக்கு தேவையான அளவுக்கு தக்காளி சேர்ப்போம். இதில் வந்து நான் ஒரு நடுத்தர சைஸில் சின்ன தக்காளி எடுத்திருக்கேன். இதையும் சேர்த்து வதக்கி எடுப்போம்.
இப்போ உங்களுக்கு பார்க்க தெரியும், எங்களோட தக்காளியெல்லாம் நல்ல வடிவாக வதங்கி எல்லாத்துக்கும் சேர்ந்து வந்துட்டு இப்போ நாங்கள் ஏற்கனவே உப்பும் மஞ்சத்தூளும் பிரட்டி வச்சிருக்கிற எங்களோட இறாலை சேர்ப்போம். இப்போ நல்ல வடிவாக எங்களோட தாளிதத்தோட பிரட்டி எடுப்போம். இப்போ ஒரு நடுத்தர சூட்டில் இப்படியே விட்டுட்டு கொஞ்சம் மூடி ஒரு அஞ்சு நிமிஷம் அளவுக்கு அவிய விடுவோம். இந்த இறாலில் இருக்க தண்ணியே வெளியில் வந்து எங்களுக்கு இந்த கறி வந்து அவிஞ்சி வரும். இப்போ எங்களோட இறாலும் இந்த தாளிதம் சேர்ந்து நல்ல வடிவாக அவிஞ்சி வதங்கி வந்திருக்குது. பாருங்க, இந்த இறால்ல இருந்து எவ்வளோ தண்ணி வெளியே வந்திருக்குன்னு சொல்லி. இனி வந்து நாங்கள் இதோட இந்த இறாலுக்கு தேவையான ரெண்டு கத்திரிக்காய் எடுத்து இப்படி சின்ன சின்ன வெட்டி வச்சிருக்கிறேன், இதையும் சேர்ப்போம். இப்போ இதையும் லேசாக கலந்து எடுப்போம். இனி வந்து நாங்கள் இதோட நாங்கள் செய்கிற இறால் கறிக்கு தேவையான அளவுக்கு உப்பு போடுவோம். ஏற்கனவே இந்த இறாலோடையும் நாங்கள் கலந்து வச்சு நான் மிச்சம் அளவுக்கு ஏற்ற மாதிரி போட்டால் சரி. இதோட எங்களோட கறிக்கு தேவையான அளவுக்கு கறித்தூளையும் சேர்ப்போம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து ஒரு பிரட்டி எடுத்தோம்னா தான் இந்த தூள்ற பச்சை மணம் இல்லாமல் போய் எங்களுக்கு நல்ல நிறமாக எங்களுக்கு கறி வந்து வரும். இப்போ இதில் இருக்கிற கொஞ்சம் தண்ணியோடையே கொஞ்சம் இப்படியே அவிய விடுவோம். இப்போ இந்த தூள்ற பச்சை மணம் போனதும் நாங்கள் எங்கள் கறிக்கு அளவாக தண்ணியை விட்டு அவிய விடுவோம். ஆகலும் நாங்கள் இதை வதக்கிறோம்னா கத்திரிக்காய் வந்து கண்டி எங்களுக்கு அந்த களித்தன்மை இல்லாமல் வந்துடும். இப்போ இந்த நேரமே நாங்கள் இப்படி விட்டோம்னா தான் கத்திரிக்காய் நல்லபடியாக அவிஞ்சு இந்த இறாலோடு சேர்ந்து நல்ல ஒரு கூட்டு கறியாக இந்த இறாலும் கத்திரிக்காய் கறியும் எங்களை வரும். இனி வந்து இதை ஒரு நடுத்தர சூட்டில் அவிய விடுவோம். இப்போ பாருங்க, எங்களோட கறியை கிட்டத்தட்ட ஒரு ஆறுலேருந்து ஏழு நிமிஷம் விட்டுருப்பேன். எப்படி இந்த கத்திரிக்காய் எல்லாம் வடிவாக அவிஞ்சி வந்திருக்குன்னு சொல்லி. உண்மையிலேயே அந்த மண் சட்டியில் ஒரு கறி வச்சாலும் ஒரு சுவை, அதுலேயும் நாங்கள் அந்த கத்திரிக்காய்லாம் ஊர் கத்திரிக்காய், அதை விட இந்த இறாலும் உடன் இறால் பண்ணி செய்ய நல்ல இந்த இறால்ற வாசம் கூடி எங்களுக்கு நல்ல அருமையாக இருக்கும். இந்த நேரம் எங்களுக்கு கறிக்கு தேவையான அளவுக்கு தேங்காய் பாலை சேர்ப்போம்.
அடுப்பை கொஞ்சம் சூட்டை குறைச்சி போட்டு இந்த தேங்காய் பாலையும் இப்படியே கலந்து எடுப்போம். உண்மையிலேயே நாங்கள் அடுப்பை இப்போ நிப்பாட்டினா கூடி எங்களுக்கு இந்த மண் சட்டியில் சூடே நல்ல சூடாக இருக்கும். அதால் நாங்கள் அடுப்பை கொஞ்சம் குறைச்சி விட்டாலே எங்களுக்கு காணும். இப்போ எங்களுக்கு பாலும் நல்ல வடிவாக சேர்ந்து வந்துட்டு இந்த நேரம் ஒரு தேசிக்காய் அளவுக்கு பழப்புளி எடுத்து கரைச்சி வச்சிருக்கிறேன். இந்த பழப்புளியை விட்டோம்டா கடைசியில் எங்களுக்கு கறி வந்து நல்லா நிறமாகவும் நல்ல சுவையாகவும் இந்த கூடெல்லாம் சேர்ந்து சட்டப்படியாக எங்களோட கறி வந்து வரும். பாருங்க, இந்த கத்தரிக்காய் சிலது கரைஞ்சி எப்படி எங்களை அந்த கூடு வந்து இப்படி சேர்ந்து வந்திருக்குன்ட்டு. இப்படியே இன்னொரு ரெண்டு நிமிஷம் இந்த மெல்லிய நெருப்புலேயே எரிய விடுவோம். இப்போ எங்களோட பழப்புளியெல்லாம் சேர்ந்து நல்ல வடிவாக வத்தி வந்துட்டு கறி நாங்கள் செஞ்ச இறால் கத்தரிக்காய் குழம்பு வந்து தயார். இப்போ நாங்கள் செஞ்ச கறி வந்து அருமையாக வந்துட்டுது. இது போல் நீங்களும் உங்களோட செய்து பாருங்க. எப்படி வரும்னு சொல்லி யூடியூப் கமெண்ட்ஸில் பதிவு செய்யுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி உங்களோட நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல ஒரு வீடியோவுடன் உங்களை சந்திப்போம்.